அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம். இது ஒரு ஆண் பிறப்பு ஜாதகங்க. பராசரர் முறையில முதல் திருமணத்துக்கு 7ஆம் பாவத்தையும், இரண்டாம் திருமணத்துக்கு 9ஆம் பாவத்தையும், மூன்றாம் பாவத்துக்கு அதாவது மூணாவது திருமணத்துக்கு 11ஆம் பாவத்தை கொண்டு பலன் பார்க்கப்படுகிறது. இதுல முதல் திருமணத்தை தவிர மற்ற திருமணத்துக்கு பாவங்கள் மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளது. பிருகுநந்தி நாடி முறையில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்கு பாவங்களை கொண்டு முடிவு செய்யப்படுவது இல்லை, காரக கோள்களை கொண்டே முடிவு செய்யப்படுகிறது. முதல் திருமணத்துக்கு மனைவிகாரகன் சுக்கிரனையும், இரண்டாம் திருமணத்துக்கு சந்திரனையும், மூன்றாம் திருமணத்துக்கு கேதுவையும் கொண்டு பலன் எடுக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் பாருங்க, இந்த பிறப்பு ஜாதகத்தில் ஜாதகரை குறிக்கும் குருவும் சனியும் பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். ஜாதகரை குறிக்கும் குரு பரிவர்த்தனை மூலமாக மீனத்துக்கு வந்தால் 2இல் பெண்கோளான சந்திரன், 3இல் பெண்கோளான கேது, 5இல் பெண்கோளான சுக்கிரன் தொடர்பு கிடைக்கிறது. ஜாதகருக்கு 18 வயது முதல் திருமணம் நடைபெற்றது. அதாவது அவருக்கு 18வது வயசுல ஃபர்ஸ்ட் திருமணம் நடைபெற்றதுங்க. 18வது வயதில் ஏன் திருமணம் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு ஜாதக குரு கும்பத்தில் இருக்கு. அவர் 12 ராசிகளே ஒரு சுற்று சுற்றி வர 12 வருஷம் ஆகும். அப்புறம் மீண்டும் கும்பத்துக்கு ஆரம்பிக்கும் போது 13வது வருஷம், மீனத்துக்கு 14வது வருஷம், மேசத்துக்கு 15வது வருஷம், ரிஷபத்துக்கு 16வது வருஷம், மிதுனத்துக்கு 17வது வருஷம், கடகத்துக்கு வரும்போது 18வது வருஷம். கடகத்தில் முதல் மனைவிக்காரகன் சுக்கிரனை கோச்சார குரு தொடுவதால் ஜாதகருக்கு 18வது வயதில் திருமணம் நடைபெற்றது. குரு பரிவர்த்தனை மூலமாக மீனத்துக்கு சென்றதால் மீனத்திலிருந்து 5வது வீடான கடகத்தில் முதல் மனைவியை குறிக்கும் சுக்கிரன் இருப்பதால் 18 வயதில் திருமணம் நடைபெற்றது. ஜாதகரின் முதல் மனைவிக்கு அவங்க மூலம் குழந்தை இல்லாத காரணத்தால் அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். முதல் மனைவிக்கு ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனைவியை குறிக்கும் சுக்கிரனுக்கு 2ஆம் வீட்டுல கோள் இல்லைங்க, 5ஆம் வீட்டில் பாவ கோளான ராகு இருக்குதுங்க. அதனால முதல் மனைவிக்கு குழந்தை பிறக்கவில்லை. ஆகவே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். பரிவர்த்தனை மூலமாக மீனத்தில் உள்ள குருவுக்கு 2ஆம் வீட்டில் சந்திரன் உள்ளார். இந்த சந்திரன் இரண்டாவது மனைவியை குறிக்கும்.
காரக்கோள் இரண்டாவது மனைவி குறிக்கும் காரக்கோள் சந்திரன். அவருக்கு இரண்டாவது திருமணம் நடைபெற்றது. முதல் திருமணம் முடிந்து 6 வருடங்கள் கடந்த பின்பு, அதாவது இவரோட 22வது வயசுல கோச்சார குரு தனுசுக்கு வரும்போது இரண்டாவது மனைவியை குறிக்கும் மேசத்தில் உள்ள சந்திரனுக்கு தொடர்பு கிடைக்கிறது, அதாவது திரிகோண பார்வை. மேலும் மிதுனத்துள்ள செவ்வாய்க்கு தொடர்பு கிடைக்கிறது 7க்கு 7. அதனால இரண்டாவது திருமணம் நடைபெற்றது. இரண்டாவது மனைவியை குறிக்கும் சந்திரனுக்கு இரண்டில் தடையை கொடுக்கும் கேது உள்ளது, அதாவது ரிஷபத்தில் இருக்குங்க. ஐந்தில் கோள்கள் இல்லை. ஆகவே இரண்டாவது மனைவிக்கும் குழந்தை இல்லாத காரணத்தால் மூன்றாவது திருமணம் செய்துள்ளார். பரிவர்த்தனை மூலமாக மீனத்துக்கு வரும் குருவுக்கு மூன்றாவது வீட்டில் கேது உள்ளார். ஜாதகருக்கு மூன்றாவது மனைவி குறிக்கும் காரகோள் கேது. கோச்சர குரு ரிஷபத்துக்கு வரும்போது அங்குள்ள மூன்றாவது மனைவி குறிக்கும் கேதுவுடன் இணைகிறார். கோச்சார குருவுக்கு இரண்டில் திருமணகாரகம் செவ்வாய், 11இல் கர்மாகாரகம் சனி இருப்பதால் ஜாதகருக்கு மூன்றாவது திருமணம் நடைபெற்றது. கேதுவுக்கு இரண்டில் 3 கோள்கள் உள்ளன, அதாவது சூரியன், புதன், செவ்வாய். ஆகவே ஜாதகரின் மூன்றாவது மனைவி மூலமாக 3 குழந்தைகள் பிறந்துள்ளது. பிறப்பு ஜாதகத்தில் உள்ள தாய்மை காரகன் சந்திரன், பெண்மை காரகன் சுக்கிரனுக்கு கோச்சார குருவுடன் தொடர்பு கிடைக்கும் காலத்தில் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது. குழந்தை பாக்கியத்துக்கு என்ன விதின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு ஜாதகத்தில் உள்ள தாய்மை காரகன் சந்திரன், பெண்மை காரகன் சுக்கிரனுக்கு கோச்சார குருவோட தொடர்பு கிடைக்கும் காலத்துல குழந்தை பிறக்கும். ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் பிதிர்காரகன் சூரியன், புத்திரகாரகன் குரு, விந்துகாரகன் சுக்கிரன் இவர்கள் மூவரும் கெட்டு இருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. மேலும் வீரியகாரகன் செவ்வாயும் கெட்டால் ஜாதகரிடம் வீரியம் இல்லை. ஆனால் செவ்வாய் பலமிழந்து இருந்தாலும் செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் வலுவாக இருந்தால் வீரிய பாதிப்பு இருக்காது, செவ்வாய்க்கு பலம் கிடைக்கும். பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியன் ஒரே டிகிரியில் இருந்தால் அல்லது 43 டிகிரிக்கு மேல் வித்தியாசத்தில் இருந்தால் திருமண தடை ஏற்படும், புத்திர பாக்கியமும் பாதிக்கும். பிறப்பு ஜாதக குருவின் பலம். பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரம் பெறாமல் இருந்தால் அந்த ஜாதகர் மரியாதைக்குரியவர், கௌரவமானவர், யோக்கியமாக ஆனவர். ஆனால் குரு வக்கரம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் தற்பெருமை உடையவர், கர்வம் உடையவர், திமிர் உடையவராக இருப்பார். தப்பான காரியங்கள் செய்ய வாய்ப்பு உள்ளது. பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரம் பெற்றிருந்தால் 2 சுற்று வரை வக்கரம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். 25வது வயதுக்கு பின் வக்கரம் இல்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதாங்க ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் அப்படிங்கிறதோட டாபிக் உண்டான பதில். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்க கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. என்னுடைய YouTube channel Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.